Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பட்டர் முறுக்கு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பட்டர் முறுக்கு செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பச்சரிசி மாவை பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஜல்லடியை வச்சு நம்ம அரிசியில் கப்பிகள் இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அடுத்து 2 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்து கூடவே 2 டீஸ்பூன் பொட்டு கடலை மாவு சேர்த்து நல்லா சலிச்சிக்கலாம். இந்த மாதிரி சலிச்சு எடுத்ததும் 2 டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து 2 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்து 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மாவும் பட்டரும் நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து முறுக்கு பாத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மாவு பிசையும் போது கொஞ்சம் ஓமத்தையும் சீரகத்தையும் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்குங்க. வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சிங்க. எடுத்தோடனே அதிகமாக தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ ஒரு முறுக்குழாயில் ஸ்டார் உள்ள அச்சா சேர்த்து கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவி முறுக்கச்சில் எண்ணெயை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது மாவுலேருந்து கொஞ்சமாக உருண்டை எடுத்து இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப் உருட்டி நம்ம அச்சுக்குள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் முறுக்கு பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை இந்த மாதிரி முறுக்கா பிழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி பிழிஞ்சிக்கோங்க. பட்டர் முறுக்கு ஒரே ஷேப்பாக செய்யணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை.
இது ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனதும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த முறுக்கு அதிகமாக நிறம் மாறாமல் வெள்ளையாக தாங்க இருக்கும். நம்ம திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான பட்டர் முறுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக பட்டர் முறுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த டேஸ்டியான முறுக்கு ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.